தமிழகத்துல நீட் தேர்வு எழுதுவதற்கு போதுமான தேர்வு மையம் இல்லாத காரணத்தால தமிழக மாணவர்கள் கேரளா மற்றும் கர்நாடகாவில் தேர்வு எழுதுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு வெளியானதுனால தமிழகத்துல இருக்கிற மாணவர்கள் எப்படி போறது, அதிக பணம் தேவைப்படும்னு கவலையில இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அரியலூர் மாவட்டம் தாழத்தாய் குளத்தை சேர்ந்தவர் ஹோமா. இவங்க தமிழகத்துக்குள்ள நீட் தேர்வு எழுத இடம் கிடைக்கும்னு நம்பிக்கையில விண்ணப்பித்து இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு கேரளாவில் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டு இருந்துச்சு. கூலி வேலை செய்யும் குடும்பத்தை சேர்ந்த இவங்களால உடனடியா பணத்தை தயார் செய்ய முடியல. இதனால இவங்க தாயார் கவிதா தனது மகளின் கனவை நிறைவேற்றணும்னு ஆசையில தனக்கு சொந்தமான ஒரே தங்க கம்மலை அடகு வச்சு பணத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பணத்தை ஏற்பாடு செஞ்சாலும் மொழி தெரியாத ஊர்ல தன்னோட மகள் எப்படி போய் தேர்வு எழுதுவாங்கன்னு ஒரு அச்சம் அவங்களுக்குள்ள இருந்ததா சொல்லியிருக்காங்க. தன்னோட மகளுக்காக ஒரு ஏழை தாய் செஞ்ச இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.